வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த 22ஆம் தேதி மூணாவது முறை அமித்ஷா வந்தார். இதுக்கு முன்னாடி டெல்லி போய் கூட்டணி உறுதி போடுறது போன பிறகு அமித்ஷா இங்கே வந்தார். அப்புறம் மதுரை எங்கேயோ, இப்போ மூணாவது முறை சென்னை. அப்போ இப்படி வந்து இப்போ இந்த பூத் கமிட்டியெல்லாம் அமைக்கும் போது இதுக்கடையில் அண்ணாமலை வந்து அவங்க சம்மந்தப்பட்டவங்களாம் போட்டி போடணும் நீங்கள் தான் சொல்கிறாங்க. அவர் பிரச்சாரத்துக்கும் பயன்படுத்தணுன்றது அமித்ஷாவுடைய எண்ணமாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து இப்போ துபாயில் ஸ்பீச் கொடுத்துட்ருக்காரு annamalai. வந்தப்புறம் அவர் கலந்துப்பார். இதுக்கடையில் பன்னீர் வந்து அங்கே போன பன்னீருக்கு பெருசாக ஒன்றும் இருக்கா இல்லையா அது ஒரு விஷயம். இப்போ எடப்பாடி மாதிரி விட முடியாது. அன்றைக்கி கூட்டணி சேர்த்துக்கன்னா என்னத்துக்கு ஆட்சியில் இருந்திருக்கலாம், அவர் செய்யலை. பட் அவன் வந்து மக்களுக்கு செய்யாட்டியும் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இன்னும் சில பேர் கமல் உட்பட சேர்த்துருக்காங்கன்னு போது இல்லை என்னதான் சண்டையிட்டாலும் பாமக கடைசியில் அங்கே தான் வரப்போகுது. என்டிஏல தேமுதிக இப்போ கூடி டிஎம்கே வளர்ச்சி தள்ளி தரக்க அந்த அவங்க கடைசியில் தான் சொல்லுவாங்க. அதுக்குள்ளே ஸ்டாலின் முழுக்க சின்ன கட்சி ஒன்றும் வரல, அது இது ஆனால் எந்த அவர்கிட்ட இருக்க கட்சி இருக்குமானே தெரில. விஜய் பக்கம் போனால் போகலாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னும் டைம் இருக்குது. இப்போது இவர் வந்து அவரே சொல்லிக்கிறார், நான் இப்போ ஃபாரின் போக போகிறேன், நீங்கள் எல்லாம் அலர்ட்டாக இருந்துக்க. அது பூரா அதாவது திருடியாச்சு காசு, அதை பதுக்கணும்ல அவர் சொல்கிற. ஏன்னா இப்போ ஃபாரின் போகும்போது வந்தாங்க இங்கே அவ்வளோ துறையாக டெல்லியிலேருந்து. அப்போ இப்போ ஜெர்மனி எங்கே போகிறதுக்கு முன்னாடியே அவர் இன்சிஸ்ட் கொடுக்குறாரு தன்னுடைய அமைச்சர்கள் சகாக்களுக்கு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஐ பெரியசாமிக்கு இடி ரைடு வந்திருக்கு. அதெல்லாம் என்ன காரணம், ஒரு 4-5 பேர் கேஎன்ஆர் உட்பட அங்கே இந்த பதுக்கி வச்சுருக்க பணத்தை எலெக்ஷனுக்கு இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இறக்கக்கூடாது. அது பணத்தை கிடைச்சா சீஸ் பண்ணணும். அவங்களுக்கு உளவுத்துறையை வச்சு கண்காணிச்சுட்டே இருக்கணும் இன்னும் 8-10 மாதத்துக்கு. அது ராணுவம் என்ன வேணால் போடுவாங்க, உளவுத்துறை எல்லா வித சப்போர்ட்டும் கொடுப்பாங்க, மஃப்டியில் கொடுப்பாங்க, கிடச்சா சீஸ் பண்ணிடுவாங்க. அது போக அவங்களுக்குள்ள ஊழல்லாம் கையில் எடுத்து அது ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கும். இப்போ தான் முதல்ல தொடக்கம். ஏன்னா இது எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, அந்த நாராயணசாமி காங்கிரஸ் பாண்டிச்சேரிக்கும் கிரண் பேடின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க போலீஸ் தான், வர விட்டு ஆட்டினாங்க. காங்கிரஸ் ஆடிச்சு, இப்போ பிஜேபி கூட்டணி ஆச்சு. அந்த மாதிரி இவர் ஒரு ஐபிஎஸ் நீ என்னென்ன வேலை காட்டினேன் அந்த இப்போ கூட சொல்லியிருக்காரு, நீங்கள் கொடுத்ததை மாற்றி பண்ணுங்கன்னு மோடி சொல்லியிருக்காரு. அந்த ஜனாதிபதி அம்மாக்கெல்லாம் கொஸ்டின் கேட்டாங்களே, இத்தனை டேஸ்க்குள்ளே பண்ணணும் சுப்ரீம் கோர்ட்டு, எப்படி இப்படி வருதுன்னு தெரில. அரசியல் சாசனம் அதுக்கு தான் ஆட்சி. நாங்கள் ரூலிங் ஆட்சியில் எப்படி இவங்க ஆட்சி அதிகாரத்தில் எப்படி நீங்கள் சம்மந்தப்பட முடியும் கோர்ட்டுன்னு கூட்டு வச்சுருக்காரு மோடி.
அதனால் அதை வந்து என்ன உள்ளபடி தான் பண்ண முடியும். அந்த 14 கேள்வி வேறு கேட்டிருந்தாங்க. அவன் குதிக்கிறான், நான் தான் இது இதுன்னு. இப்போ ஸ்டாலினுக்கு அதை கொடுத்த நீ அப்படி கிடையாது. எல்லா மாநிலத்துக்கு என்னவோ அதுதான் இங்கே. இங்கே ஒன்றும் தனி கிடையாது. நீ தனி நாடு கேட்ட மாதிரிலாம் யூனிவர்சிட்டி தனியாக இருக்கேன் ஓரம் உட்காருன்னா அந்த பக்கம் போய் உட்காருன்றோன்னு. அது இப்போ ஏதோ சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கேன், அது மாறும். இப்போ மோடி சொல்லியிருக்காரு. என்ன உள்ளதோ அது இருக்கணும். இவன் வேண்டாதெல்லாம் பண்ணி பண்ணி அந்த சான்சலராக இருக்கேன் அது இருக்கேன்னா எப்படி தெரியல. அது படித்த ஆள் இருந்தால் ரைட்டு. சும்மா வந்து ஆனா ஆவணா தெரியாதால சான்சலராக இருக்கேன் இதாக இருக்கேன் அப்படி ஒன்றும் இல்லையே சட்டத்தில். அப்போ எப்படியோ கொடுத்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட். அவர் தான் இப்போ கேட்டிருக்காங்க. இப்போ இவரும் இன்சிஸ்ட் பண்ணிட்டார் மோடி, அந்த மாதிரி இதிலெல்லாம் தலையிடக்கூடாது. ஸோ அந்த தீர்ப்பு என்ன, அதனால் பெஞ்ச் போட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம் வரும்போது. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களெல்லாம் அப்படியே லாக் பண்ணணும், பணத்தை வெளியில் எடுக்காமல் கண்காணிச்சிட்டே இருக்கும் அப்படின்ட்டு. அண்ணாமலை ரவுண்டு கட்டி அடிக்கும்போது கூட்டணி சேரும்போது அது வந்து உங்களுக்கு அப்போ இருக்க பர்சன்டேஜ் தான். அந்த வேண்டான்னு மாறுவாங்க பாருங்கள். தராசு எடை போட்ட மாதிரி அப்போ இருந்த எடப்பாடி இதையும் பார்த்து அவர் சொல்லிக்கலாம், அனே பிறகு நாங்கள் வந்து அப்படியாக இப்படியாக பண்ணோன்னு என்ன பண்ணால் மக்கள் தெரியும். ஸோ ஃபெயிலியர் ஆகிட்டே வருது டே பை டே. அப்போ இந்த அரசு இந்த கடைசி நேரத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ரேஞ்சுக்கு வரும் ஜனவரிக்கு மேலே. அப்போ மெல்ல அப்படி கொண்டு போய் ஓரம் கட்டி என்ன கைது நடவடிக்கை எல்லாமே வரும். அரசு ஊழியருக்கு ஒன்று செய்யலை, எல்லாமே அப்படியே மாறுவாங்க. ரெண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட மாற ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பார்க்கணும். இந்த அண்ணாமலையும் ஒரு சேர போகும்போது பிரச்சாரத்துக்கு அதுதான் இப்போ பயப்படுறாரு. எங்களுக்கு வந்து நான் பாயிண்ட் போனால் கைது பண்ணுவாங்க. ஆமாம், ஊழல் பண்ணி சேர்த்து வச்சா கைது பண்ண தான் பண்ணுவாங்க. உங்களை கொஞ்சுவாங்களா? பண்ண தான் பண்ணுவாங்க. அது இருந்தானே இல்லாட்டி என்ன அப்படின்னு. ஸோ வருங்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். அண்ணாமலை அதிரடி தொடரும். பார்ப்போம்.